கட்டுமாவடி மீமிசல் பகுதிகளுக்கு மின்தடை அறிவிப்பு. கட்டுமாவடி மீமிசல் பகுதிகளில் எப்பொழுது மின்தடை என்பதை ஒவ்வொரு மாதமும் தெரிந்து வருகிறோம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான மின்தடையை தற்போது நாம் தெரிந்து கொள்ளலாம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் எப்போது எங்கே மின்தடை என்பதை கடந்த 3/7/24 புதன்கிழமை அன்று வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதன்படியே பெரும்பாலும் அனைத்து பகுதிகளுக்கும் மின் நிறுத்தம் செய்யப்பட்டு வருகிறது. கட்டுமாவடி மீமிசல் பகுதிகளுக்கும் இது கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வீடியோ லிங்க் இந்த யூடியூப் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது மின்தடையை தெரிந்து கொள்ளலாம். வருகின்ற 16/7/24 செவ்வாய்க்கிழமை அன்று அழியாநிலை, அரிமளம், தல்லாம்பட்டி, அறந்தாங்கி நகரம், ஆவணத்தான்கோட்டை, மரமடக்கி, நாகுடி, கொடிக்குளம், ஆவுடையார் கோவில், அமரடக்கி, வல்லவாரி, கீரமங்கலம் ஆகிய துணை மின் நிலையங்களில் மின் நிறுத்தம் செய்யப்படுவதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறக்கூடிய பகுதிகளான கட்டுமாவடி, மணமேல்குடி, அம்மாபட்டினம், கோட்டைப்பட்டினம், ஜெகதாப்பட்டினம், கோபாலப்பட்டினம், மீமிசல் ஆகிய பகுதிகள் உள்பட அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து பகுதிகளிலும் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மின் விநியோகம் இருக்காது என்று அறந்தாங்கி மின் வாரியம் தெரிவித்துள்ளது. குறிப்பு: இந்த அறிவிப்பு தவிர்க்க முடியாத பட்சத்தில் கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது. எனவே மின் நிறுத்தம் ரத்து செய்யப்பட்டால் இந்த யூடியூப் சேனலின் கமெண்டில் பார்த்து தெரிந்து கொள்ளவும்.